அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா அம்மார் இப்னு யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள், அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நாங்கள் புனிதமான மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலின் செங்கற்கற்களை ஒவ்வொன்றாக சுமந்து கொண்டு சென்றோம். அம்மார் இப்னு யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டிரண்டு செங்கற்கற்களாக சுமந்து கொண்டு சென்றார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு எட்டு ஒன்று இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவில் குடிபெயர்ந்ததற்கு பின்பாக முதல் முதலில் பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையிலே பள்ளிவாசல் கட்டுமான பணி நடைபெற்றது. அதற்காக வேண்டி நபித்தோழர்கள் பலரும் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டார்கள். அப்போது செங்கற்கற்களை ஒவ்வொன்றாக சுமந்து வருகின்ற தோழர்களுக்கு மத்தியிலே ஒரு ஆர்வத்திலே அதிக நன்மையை பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த அம்மார் இப்னு யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு ரெண்டு செங்கற்கற்களாக சுமந்து கொண்டு வந்து அந்த கட்டுமான பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள். அந்த அளவிற்கு இந்த மார்க்கத்தின் மீது அதிக பற்றுள்ளவர்கள் என்பதை இந்த நிகழ்வு எடுத்து காட்டுகிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், எங்களிடம் மதீனாவுக்கு முதல் முதலில் வருகை தந்தவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்கள்தான் முதன் முதலில் வருகை தந்தார்கள். பிறகு எங்களிடம் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வருகை தந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுமையா அம்மையார் அவர்களுடைய மகனார் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் சுமையா அம்மையார், யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இந்த இருவருக்கும் மகனாக அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள். இவர்களுக்கு அபுல் எஹசான் என்ற பெயரும் இருக்கிறது. இவர்கள் இப்னு சுமையா என்றும் அழைக்கப்பட்டு வந்தனர். மக்காவில் விசுவாசிகளான சிலர் விசுவாசி அல்லாத பலர் என ஒரு பிளவு இருந்து வந்தது. விசுவாசிகள் எண்ணிக்கையில் அதிகரித்ததால் விசுவாசம் கொள்ளாதவர்கள் பதட்டமடைந்து இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படத் தொடங்கினார்கள். முதலில் அவர்கள் அவமானங்களையும் அச்சுறுத்தல்களையும் பயன்படுத்தினார்கள். விசுவாசம் கொண்டவர்களை முரட்டுத்தனமாகவும் வெறுப்புடனும் தாக்க முற்பட்டார்கள். அந்த அணுகுமுறை பயனளிக்காமல் போனபோது விசுவாசிகள் இல்லாதவர்கள் வன்முறையில் இறங்கினார்கள். குடும்பங்களை சேர்ந்த செல்வந்த குடும்பங்களை சேர்ந்த இளைஞர்கள் கட்டி வைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். வயதானவர்கள் தங்கள் தொழில்கள் அழிக்கப்படுவதையும் அவர்களுடைய பழைய நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாரால் துண்டிக்கப்படுவதையும் கண்கூடாக காண முடிந்தது. பொதுவில் பிரார்த்தனை செய்யும் எந்த ஒரு விசுவாசியும் அவர் பாதுகாக்கப்பட்டாலும் தாக்கப்பட்டாலும் அபாயம் இருந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் பாதுகாப்பற்ற ஏழைகள் அவர்கள் இரக்கமின்றி நாளுக்கு நாள் சித்திரவதை செய்யப்பட்டனர். அம்மார் பின் யாசிரின் அந்த ஈமானிய உறுதி, விசுவாசத்தின் நம்பிக்கை அவர்களுடைய எலும்புக்குள்ளும் ஊடுருவி சென்று அவர்களுடைய விசுவாசத்திற்கு சரியானதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்தது. யார் அம்மார் இப்னு யாசிரோடு பகை கொள்கிறாரோ அவர் அல்லாஹுவுடன் பகை கொள்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இருந்த மனப்பிணக்கை நீக்கி சமாதானம் செய்து கொண்டவர்களும் உண்டு. சிறந்த போர் வீரரான அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற யமாமா என்ற தற்காப்பு யுத்தத்திலேயும் பாரசீக போரிலேயும் கலந்து கொண்டவர்கள் என்கின்ற செய்தியையும், எதிரிகள் மூலமாக தீயினால் நோவினை செய்யப்பட்ட போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பை குளிராக செய்தது போல் இவருக்கும் குளிராக செய் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்காக வேண்டி பிரார்த்தித்த செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானுடைய உறுதியை போன்று நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.